நான் யாரையும் தப்பு சொல்லலை. ஜோதிட முறையை இவ்வளவு தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த டிகிரி சுத்தமாலாம் இன்னும் பார்க்கறது இல்லை. ராகு வந்து உத்திரட்டாதியிலேருந்து பூரட்டாதிக்கு வருதுனும், சனி வந்து பூரட்டாதியிலேருந்து உத்திரட்டாதிக்கு போகுதுன்னு சொல்லிட்டாங்க, அதை சொல்லியிருக்காங்க. ஆனால் புத்தாண்டு அன்னைக்கு டிகிரி சுத்தமாக ரெண்டும் ஒரே டிகிரியில் வந்து நிற்கிது அப்படிங்கிறத அவங்க கணிக்கல, யோசிக்கலை. அதனால் அது ஒரு கதை பண்ணலை. அதை கதை பண்ணுறவங்க இருக்காங்க, அதை அவங்க கதை பண்ணலை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள்லாம் தப்பிச்சுக்கிட்டீங்க. இல்லைன்னா அதுக்கும் ஒரு கதையை சொல்லி அதுக்கும் இந்த பரிகாரம் பண்ண, அந்த பரிகாரம் பண்ண, அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படிங்கிறது தான் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறக்காக நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். அதனால் இந்த அதை செய்யி இதை செய்யி அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் சொல்கிறத தயவு செஞ்சு அது உண்மைன்னு நினச்சிட்டு அப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க. இவ்வளோ பெரிய விஷயத்தையே கேர்லெஸ்ஸாக விட்டுட்டாங்க. ஏன்னா அவங்க டிகிரி சுத்தமாக பார்க்காததுனால இவ்வளோ பெரிய உண்மையிலும் அது பெரிய விஷயந்தான், பெரிய விஷயந்தான். ரெண்டு பெரிய கிரகங்கள் ஒரே டிகிரியில் வந்து நிற்கிது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம்.